Hi hello friends, வணக்கம். Welcome to T N four Tech Tamil channel. Indian Post Office ஒன்பது விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இந்த சேமிப்பு திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட், கரண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைனில் எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் post office ஒன்பது விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இந்த சேமிப்பு திட்டங்களில் ஏதாவது ஒரு ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்து அந்த அக்கௌண்ட்டில் கரண்ட் பேலன்ஸ் எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் எவ்வளவு கிடச்சிருக்குங்கிறத ஆன்லைனில் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறதுக்கு போஸ்ட் ஆஃபீஸினுடைய அஃபிஷியல் வெப்பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் post office சேவிங் ஸ்கீம்லேயே கொடுத்துருப்பாங்க, click here to access your e passbook. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். post office ஸ்கீமில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறம் பக்கத்துலேயே கேப்சா லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேம் லெட்டர்ஸை இதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் லாகின் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த என்டர் ஓடிபி காலமில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். Welcome to post office services P O S B Seva. அடுத்து P O S B e passbook click here இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். அடுத்து ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்டர் கேப்சா இந்த சேம் லெட்டர்ஸை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபி காலமில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய அக்கௌண்ட் எந்த டைப்போ அதை கொடுத்துருப்பாங்க. இது சேவிங் அக்கௌண்ட்ங்கிறதுனால ஸ்கீம் டைப்பில் எஸ்பிஐ எழுதியிருக்காங்க. நீங்கள் இதுவே ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் அல்லது Kisan Vikas Patra, senior citizen saving scheme, Sukanya Samriddhi Yojana account, எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணும் பட்சத்தில் அதனுடைய டேட்டா ஓப்பன் ஆகும். பேலன்ஸ் என்கொயரியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டில் இன்னைக்கு டேட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அந்த அமௌண்ட்டை டிஸ்பிளே பண்ணுவாங்க. மினி ஸ்டேட்மெண்ட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கடைசி பத்து பரிவர்த்தனை லாஸ்ட் டென் டிரான்சாக்ஷனை டிஸ்பிளே பண்ணுறாங்க. இதில் ஒவ்வொரு வருடமும் மார்ச் முப்பத்தி ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கன்சாலிடேட்டட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கீமின் மூலமாக இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட்டு கிரெடிட் பண்ணியிருக்காங்கங்கிற டேட்டாவை இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து டீட்டெயில்டு ஸ்டேட்மெண்ட்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பர்டிகுலர் டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்குமான டிரான்சாக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணதுமே நீங்கள் எந்த பீரியடை கொடுத்துருக்கீங்களோ அந்த பீரியடுக்கான டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த ஆப்ஷன் பயன்படுத்தி போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள சேவிங் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டுக்கான டிரான்சாக்ஷனை ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.